Watching videos without subscribers is injurious to YouTubers மற்றும் உயிரை கொல்லும்.
சார், சச்சினோட பேரண்ட்ஸை வர சொல்லியிருந்தீங்க, வர சொல்லுங்கள்
சார்.
வாங்க வாங்க, உள்ளே வாங்க. நீங்கள் சச்சினுக்கு Why, what about parent?
சித்தப்பா sir. Yeah sir, they're all fine. What about you and your family?
அவங்க அப்பா அம்மா வரலையான்னு கேட்டேன்.
சார், அவங்க பிஸ்னஸ் விஷயமா கொல்கத்தா போயிருக்காங்க.
ஓ, அவங்க ஸ்டடீஸை விட பிஸ்னஸ் முக்கியமாக போச்சு.
சார், நீங்கள் தப்பாக புரிஞ்சுட்டீங்க. அவங்க ஸ்டடீஸ்லாம் முடிஞ்சு டிகிரி கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் தான் பிஸ்னஸ் ஆரம்பித்தாங்க.
சார், அவங்க ஸ்டடீஸ் இருக்குது சார். What about Son? அவனை கேர் பண்ண வேணாவா? சொல்லுங்கள், சச்சினை கேர் பண்ண வேணாவா? இப்படி நீங்கள் அமைதியாக இருந்தால் நோ யூஸ். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இந்த பிரின்ஸிபால் ரூமில் என்னை விட அவன் தான் அதிகமாக இருக்கான். என்ன, அவன் அங்கே நின்றுட்டு இருக்கான், நான் இங்கே உட்காந்துருக்கேன்.
நெகட்டிவ் சார், அவசரப்பட்டு உங்கள் சீட்டில் மட்டும் உட்கார வச்சிடாதீங்க. அப்புறம் கஷ்டம்னாலே என்னன்னு தெரியாமல் போயிடும். அது மட்டும் இல்லாமல் பையன் இப்போ தான் ஃபோர்த்து படிக்கிறான், கொஞ்ச நாள் ஆகட்டுமே.
நீங்கள் ஆயிரம் சொல்லுங்கள்.
ஆயிரம்
சார், கொஞ்சம் சீக்கிரம் வாமா, இவங்ககிட்ட மாட்டின்னு முழிக்கிறேன். சச்சினோட மார்க் ஷீட்லாம் இருக்குங்களா? அப்படியே நம்ம அந்த பிடி சாரையும் வர சொல்லுங்கள். ஓகே சார், மார்க் ஷீட்டு உங்கள் டேபிளில் தான் சார் இருக்குது. இதை பாருங்கள், சச்சினோட மார்க் எவ்வளோ கம்மியாக இருக்கு உங்களுக்கு தெரியும். ஹாய் சார், இவர் தான் ராஜ், நம்ம school P T master. Hi sir.
hi sir.
அப்புறம் மார்க்லாம் பார்த்தீங்களா?
என்ன சார் இது இவ்வளோ கம்மியாக இருக்குது?
இதை நீங்கள் சச்சின் கிட்ட தான் கேட்கணும்.
என்ன சார் இது இவ்வளோ கம்மியாக இருக்குது? நாங்கள்லாம் அந்த காலத்தில் படிக்கும்போது வெறும் கையில் புக்கே இல்லாமல் விழுந்து விழுந்து படிப்போம். வீட்டிலேருந்து சைக்கிளுக்கு போகும்போது ஸ்கூல்லேயே போவோம். உனக்கு என்னென்னா நீ படிக்கிறதுக்கு மொபைல் டேப்னு வாங்கி கொடுத்து படிக்க சொன்னால் நீ படிக்கவும் இல்லாமல் மார்க் எடுக்காமல் சும்மா சுற்றிட்டு இருக்க.
இப்படி கேட்கும் போதெல்லாம் நீங்கள் வாங்கிட்டு பழகுனீங்கன்னா தப்பு நீங்கள் தான் எடுத்து சொல்லணும். அது மட்டும் கிடையாது, லாஸ்ட் டைம் ரிப்போர்ட் கார்டில் உங்கள் அப்பா சைன் அவனே போட்டிருக்கான். சார், அந்த லவ் லெட்ரு. ஆ, மறந்தே போயிடுச்சு. அந்த கொடுமை நீங்களே சொல்லுங்கள். ஒன்றும் இல்லை சார், ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடி பிடி பீரியடில் கூட படிக்கிற பொண்ணுக்கு லவ் லெட்டர் கொடுத்துறான் சார்.
சார், சச்சின் அப்படிப்பட்ட பொண்ணு இல்லையா சார்?
இங்கே பாருங்கள், பதட்டப்படாதீங்க. சச்சின் வீட்டில் எப்படி?
சார், சச்சின் வீட்டில் ரொம்ப ஒழுக்கமான பையன் சார். இது வரைக்கும் ஒரு தடவை கூட எங்களுக்கு லவ் லெட்டர் கொடுத்ததில்ல சார்.
யோ, யார் யார் அவன்? முதல்ல அந்த லவ் லெட்டர் எடுத்து காட்டு.
I love you G O Uthami Gautami.
நீங்களே சொல்லுங்கள், என்ன பண்ணலாம்? Choice is yours.
Sir, G O உத்தமினே வச்சுக்கலாம் சார்.
சார், சச்சினை பற்றி கேட்டேன்.
சார், அவன் சின்ன பையன் சார்.
என்ன சார் சின்ன பையன் சின்ன பையன் சின்ன பையன் சொல்லி தான் அப்படி வளர்ந்து வந்து நிற்குது. நாங்களாம் அந்த காலத்தில் ஒரு பொண்ணை தலை நிமிர்ந்து பார்த்தாலே போதும், கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. ஆனால் இப்போது முளைச்சி மூணு நேரம் ஊரில் காதல் கத்திரிக்கான்னு சுற்றி நிற்குதுங்க. சொல்லுங்கள் மேடம், என்ன பண்ணலாம்? சார், நெக்ஸ்ட்டு மிட்டம் வரைக்கும் பார்க்கலாம் சார், இல்லைன்னா ஸ்டெப் எடுத்துடலாம். என்ன சார், உங்களுக்கு ஓகேவா? சொல்லுங்கள் சார், உங்களுக்கு ஓகேவா?
என்ன சார் ஓகேவா? பூலோகத்தில் இல்லாத தப்பா அவன் பண்ணிட்டான். கொஞ்சம் விட்டா ஓவராக பேசுகிறீங்க. எதை வச்சு சொல்கிறீங்க சார் அவங்க அப்பா சைன் அவன் தான் போட்டான்னு?
சார், கோவப்படாதீங்க, எதையும் நாங்கள் தெரியாமல் பேசலை. லாஸ்ட் டைம் போட்ட சைன்லாம் ஒரே மாதிரி இருக்குது, ஆனால் இப்போ போட்ட சைன்லாம் டோட்டலாக வேறு மாதிரி இருக்குது. அதை வச்சு தான் ஜட்ஜ் பண்ணோம்.
சார், விஷயம் தெரியாமல் பேசாதீங்க. ஓகே, நீங்கள் கேட்ட ஒரே மாதிரி இருக்க சைன் எல்லாம் இவன் போட்டது. இப்போ போட்ட சைனே உங்கள் அப்பா போட்டது. ஸோ தப்பு உங்கள் அப்பா மேலே. நீங்கள் கூப்பிட்டு கேள்வி கேட்க வேண்டியது உங்கள் அப்பாவை.
சார், அந்த love letter?
Sir, love letter கொடுத்தது தப்பு தான் சார். அந்த பொண்ணு வாழ்க்கையை பற்றி யாரும் வருத்தப்பட வேணாம். என் அண்ணன் மாமன் பண்ண தப்புக்கு இவங்க ரெண்டு பேருக்கும் ஜாம் ஜாம் நானே கல்யாணம் பண்ணி வைப்பேன். முடிஞ்சால் நீங்களாம் வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு போங்க. ஓகே.